ஹலோ, நம்மளை மற்றவங்க எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். எப்படி அப்படின்னு யோசிச்சோம்னா, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல ரெண்டு கார் நிற்கிது. ஒரு கார் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பார்த்தா அந்த காரில் வந்து ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிச்ச அந்த பிஸ்கட் பேப்பரு, அது இது மேட்டு, கீழே இருக்கிற ஃபுட் வைக்கிற இடத்துல எல்லாமே டர்ட்டியாக இருக்குது. சீட்டெல்லாம் கூட ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. தண்ணி குடிச்சு போட்ட பாட்டில், ஜூஸ் குடிச்சு போட்ட அந்த குட்டி பேக் எல்லாமே கிடக்குது. அது க்ளீன் பண்ணாததுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வருது. அப்போ நம்ம வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்றோம், இப்போ சாப்பிட்ருக்கோம், கையில் அந்த பேப்பர் இருக்குது. அப்போது அந்த காருக்குள்ளே போடுறதுக்கு நம்ம யோசிப்போமா, இல்லை அந்த காருக்குள்ளே போட்டுருவோமா? தாராளமாக காருக்குள்ளே போட்டுருவோம். இப்போது இன்னொரு காருக்கு வரலாம். அந்த காரில் இப்போ எப்படி இருக்குன்னா, ஓப்பன் பண்ண உடனே பயங்கர க்ளீனாக இருக்குது, நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, நல்லா ஒரு வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த கார் அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, பளிச்சுன்னு இருக்குது, புது கார் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சாக்லேட் பேப்பரை நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு வெளியில் வந்து எங்கேயாவது தூக்கி போடுவோம், இல்லை நம்ம எங்கே டஸ்ட்பின் முடியுமோ அந்த இடத்துல எடுத்து போடுவோம். காருக்குள்ளே தெரியாமல் கூட போட்டுற மாட்டோம். ஸோ இப்போ அந்த ஓனர், காரோட டிரைவரோ இல்லை அந்த காரில் இருக்கவங்களோ யாருமே எதுவும் சொல்லலை, இங்கே குப்பை போடுங்க அப்படின்னு சொல்லலை, இங்கே போடாதீங்க அப்படின்னு சொல்லலை. பட் அந்த இடத்த பார்க்கும்போது சப்கான்ஷியஸாக நமக்கே அது தோணுது, இங்கே இதை பண்ணக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து விட்டுட்டு, அதாவது அடுத்தவங்களுக்காக நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி எந்த லெவலுக்கு வேணால் இறங்கி போய் அவங்களுக்காக எல்லாமே பண்ணி நீ என்னை எப்படி வேணால் ட்ரீட் பண்ணலாம், you can take me for granted அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நம்மளே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள ஒரு டோர் மேட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளை வந்து இவங்க ட்ரீட் பண்ணலையே அப்படி இப்படின்னு நம்ம யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு என்ன இப்படி ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதே நம்ம தான். ஸோ நம்ம நம்மளை எவ்வளோ லவ் பண்ணுறோமோ, நம்ம மேலே எவ்வளோ மரியாதை, நமக்கான மரியாதை எவ்வளோ நம்ம கொடுக்குறோமோ, அதை பார்த்து தான் அடுத்தவங்க நமக்கான மரியாதையை கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட பழகுற விதத்துலேயும் அந்த மாற்றங்களை காட்ட முடியும் அவங்களால. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை மதிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தவங்க கிட்ட இருந்தும் அதே நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாய்.